ஆய்வாளர் அவர்கள் இந்த பந்தயம் போட்டோம் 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 போட்டோம். அடே டிரைவரே, ஒரு குழாய் கேட்கல, சவுண்டு கேட்கல, எல்லாத்தையும் பிரிவேனே மொத்தமா.
ஈய வைக்கவா?
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கல்லாத்து முனியசாமி கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி கதிர்வேல் பாண்டியன் அரசரடி அரசரடி மட்டும் போட்டோம் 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 போட்டோம்.
போட்டியா? போட் போட் போட்.
முதலாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் M Kannan Velankulam K M K Manojkumar. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் துணை நாச்சியார் அபி எஸ்பி ஹோட்டல் கயத்தார் அபி அபி இணைந்து. நான்காவது வந்து கொண்டிருப்பது வேலனா குருசாமி நாயகர் நினைவாக எம் சுமித்ரா மேலமுடி மட்டா சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக எம் சுமித்ரா மேலமுடி மட்டாதித்து சப்பமால் புறாம். ஏழாவது எட்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி ராஜபதி கதிர்வேல் பாண்டியன் அரசரடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா அரசரடி அரியா.
ஏய் குழம்பாயிருவ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சின்னமாட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற அதே மாட்டின்
இதுல மாடு நிறையா தெரியுதுண்ணே.
இல்லை, பதினோரு மறுபடியும்
உரிமையாளர் மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம்
ஆ
மறுபடியும்
திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட கே எம் கே மனோஜ்குமார். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் ரேஸ் பாண்டி. அரசரடி அரியா மறவர் கரிசல்குளம் ரேஸ் பாண்டியா வைப்பார் ராஜாவா மதியான சிங்கிலிபட்டி
இல்லை, ஓட்டி ஓட்டி
ஆமாம் ஆமாம்.
முருகனா ராமச்சந்திராபுரம் ராஜா.
அடிச்சு உள்ள வாங்க, அடிச்சு மறைச்சிட போறாங்க.
கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி ராஜபதி கதிர்வேல் பாண்டியன் அரசரடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி அரி துணை சாரதி முனியசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் M Kannan Velankulam K M K Manojkumar. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் ரேஸ் பாண்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை S P hotel Kayathar S P hotel Kayathar.
கூட அடிச்சு குண்டு வெட்டுறாங்க பாத்தியா?
ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா கயத்தார் ராஜா.
ஆ
நான்காவது வந்து கொண்டிருப்பது குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேலமுடிமன் தாவீது சக்கம்மாள் புறா. ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு தட்டப்பாறை மூர்த்தியா கச்சேரி தளவாய்புரம் காசியா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கோட்டைவாள ஐயனார் சப்பாறை மாடசாமி துணை இசக்கி அம்மன் துணை மூர்த்தி தட்டப்பாராய். கடுமையான போராட்டமே.
லைட்டாக ஓட்டிக்கோ.
கயத்தார் ராஜாவா அரசரடி அரியா மறவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டியா ராமச்சந்திராபுரம் ராஜா. பத்து ஜோடி காளைகளும் நான்கு ஜோடி காளைகள் நான்கு பரிசுகளை பெறுவதற்கு அரசரடி அரியா கயத்தார் ராஜாவா மறவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டியா ராமச்சந்திராபுரம் ராஜா. முதலாவது வந்து கொண்டிருப்பது கதிர்வேல் பாண்டியன் அரசரடி கதிர்வேல் பாண்டியன் அரசரடி இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி ராஜபதி முதலாவதாக.
அம்போ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் அபி கயத்தார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சுமித்ரா மேலமுடிமன் சுமித்ரா மேலமுடிமா சுமித்ரா மேலமுடிமன் தாவிது ஜக்கம்மாள்புரம். அரசரடி அரியா மறவர் கரிசல்குளம் ரேஸ் பாண்டியா கயத்தார் ராஜாவா ராமச்சந்திராபுரம் ராஜா.
ஆ ஆ இதுலேயே போயிடும், இப்படியே போயிட்டு இப்படியே வந்துடுவான்.
கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கதிர்வேல் பாண்டியன் அரசரடி கதிர்வேல் பாண்டியன் அரசரடி முதலாவதாக. இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி கதிர்வேல் பாண்டியன் அரசரடி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் M Kannan Velankulam K M K Manojkumar. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆட்சியார் துணை எஸ்பி ஹோட்டல் கயத்தார் அபி கயத்தார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது தாவீது சக்கமால்புரம் சுமித்ரா மேலமுட்டிமாய். கடுமையான போராட்டம். நான்கு பரிசுகளை பெறுவதற்கு நான்கு ஜோடி காளைகள் தனியா. அரசரடி அரியா மறவர் கரிசல்குளம் ரேஸ் பாண்டியா கயத்தார் ராஜாவா ராமச்சந்திராபுரம் ராஜா. அரசரடி ராஜபதியா அரசரடி அரசரடி ராஜபதியா கடுமையான போராட்டம். அரசரடி ராஜபதியா வேலங்குளமா கயத்தாரா ராமச்சந்திராபுரம் ராஜா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி ராஜபதி கதிர்வேல் பாண்டியன் அரசரடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி அரியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் M Kannan Velankulam K K M K Manojkumar. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் ரேஸ் பாண்டி.
அண்ணே மெதுவா.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஹோட்டல் அபி கயத்தார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சுமித்ரா மேலங்குடிமான். நான்காவதாக சுமித்ரா மேலங்குடிமன் தாவீது சத்தம்மாள் புரா. ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு தட்டப்பாறை மூர்த்தியா கச்சேரி தளவாய்புரம் காசியா எம்பி நளினி கச்சேரி தளவாய்புரமா தட்டப்பாறை மூர்த்தியா.
கடுமையான போராட்டம். நான்கு பரிசுகளை பெறுவதற்கு நான்கு ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி கதிர்வேல் பாண்டியன் அரசரடி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார். போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் துணை எஸ்பி ஓட்டல் அபி கயத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. நான்காவது வந்து கொண்டிருப்பது தாவீது சக்கமால்புரம் சுமித்ரா மேலமுடிமார். ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசியா. ராமச்சந்திராபுரம் ராஜா, கயத்தார் ராஜாவா, மறவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டியா, அரசரடி அரியா. நான்கு பரிசுகளை பெறுவதற்கு நான்கு ஜோடி காளைகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் கல்லாத்து முனியசாமி கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு சின்னமாடு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா கதிர்வேல் பாண்டியன் அரசரடியா இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி ராஜபதி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி அரியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது காலை வளர்ப்பு நலசங்க மாநில தலைவர் M Kannan Velankulam K M K Manojkumar இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டி துணை சாரதி சுதீர். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆட்சியார் துணை எஸ்பி ஓட்டல் கயத்தார் விஜயா பபி அமரா கயத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது எம் சுமித்ரா மேலமுடி தாவிது சக்கமால்புரா. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு. அரசரடி அடியா வளர்த்துறே அணே வளர்த்துரு. அரசரடி அரியா மறவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டியா கயத்தார் ராஜாவா ராமச்சந்திராபுரம் ராசா. அரசரடி அரியா மறவர் கரிசல்
ஆ கொடிக்கு போய் ஒரு சுற்றி சுற்றிருண்ணே, அவ்வளோதானே.
ராமச்சந்திராபுரம் ராசா மறவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டியா.
இருண்ணே இருண்ணே இருண்ணே. ம் ம் கொடிக்கிட்ட வச்சு கரெக்டாக அடிச்சாரு. முன்னாடி போயிட்டு அட்வான்ஸாக திருப்பி ரெடியாக இரு. ரைட்டை சுற்றி நில்லுண்ணே ரெடியா.
அவனுக்கு போகிறான். திருப்பி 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 வண்டியை. ரெடியா ரெடியா. கொஞ்சம் மெதுவா ஓட்டிக்கானே.
முன்னாடி மாடியா பாத்து பாரியா
ஓய் ஜஸ்ட்டு மிஸ்னே. எட்டா ஒரு ஓரம் வையா கரெக்டா.
ஓடி முடிச்சாங்க.
இழுத்து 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 இழுத்து. ஆ இதை விட்டுருனே, மொத மாடு தனியாக தானே போகுது, இதை விட்டுருனே.
கொஞ்சம் முன்னாடி போங்கண்ணே, ஏற்கனவே இடத்துல இடமா இருக்கு. ஏற்கனவே வந்துட்டாங்கய்யா.
ஆ ஆ விட்டுரு விட்டுரு, ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணிக்க. ஏண்டா நாலாவது தானே வச்சு எப்படின்னா கொடி அடிச்சுட்டு வந்துச்சு.
அந்த இது துப்பட்டாங்களா கொடி கொடிய அதுல வாரம் போயிடும் வண்டி.
ஆ ம்
அதுவும் நிறைய போயிடும்.
ஆமாம். ஆ ஸ்பீடு இல்லை, விட்ட உடனே சரியான குடுப்பு அது.
அதுல எப்ப வந்த பாத்தியா கோழி முடிச்சா அந்த மாட்டேன் சும்மா கொழுப்பு வாங்கிட்டான்.
ஆ
நீ அங்கிட்டே போயிட்டீலோ? பார்த்தா ரொம்ப மோசமா இருந்துச்சு. ஸ்பீட் உள்ள ரோட்ல வந்து கூட
சரி அவ்வளோதான், ரிசல்ட் கொஞ்சம் மாறப்போகுது. லேசாக முன்ன மாட்டை காட்டி வருமா? ஆ யார் மாட்டை அவரு மாட்டு போதா?
வரக்கூடாது தெரியுமா?
கள்ளக்காரா ராஜபதி கதிர்வேல் பாண்டியன் அரசரடி இரண்டாவதாக. ஓட்டு வருகின்ற சாரதி அரசரடி அரியா.
ஏய் முன்னாடி போயிருந்தேன், போறேன்.
முதல் மாடு தனியா வந்து, முதல் மாடு தனியா வந்து கொண்டிருக்கிறா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது போடு போடு குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேலமுடிமன் தாவீது சக்கமால்புரம் முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராஷ்டிரியா துணை சாரதி சரவணா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கல்லூர்கள் பாண்டியன் அரசரடி இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி ராஜபதி இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா அரசரடி அரியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆட்சியார் துணை எஸ்பி ஓட்டால் விஜயா பதி அமரா கயத்தார்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் நேரம்
ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா.
விட்டுரு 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 விட்டு அப்படியே
மொதல் மாடு மைக் வண்டி ஒத்து வருவது மொதல் மாடா. மொதல் மாடு தனியா முதல் பரிசு பெறுவதற்கு முதல் மாடு தனியா, இரண்டாவது மூன்றாவது மாடு தனியா.
நிப்பாட்டி. அப்பாடா நல்ல நினைவு.
இதுதான் ஒரு இடத்துல உள்ள போக மாட்டானே கேட்டியா? நான் கூட கிளம்பல.
வேளாங்குளம் வருது. ஆ
முதல் மாடு தனியா வந்துருக்கா. இரண்டாவது மூன்றாவது இரண்டாவது
இரு இரு, ரெண்டு பேத்துக்கு போட்டியாக இருக்கு.
முதல் மாடு தனியா, இரண்டாவது மூன்றாவது மாடு தனியா. முதல் மாடு குருசாமி நாயக்கர் நினைவாக. அண்ணா பைக் போற முன்ன போன முன்ன போன வண்டி முன்ன பின்னாடி ரேஸ் நாளை கூட இருக்கு, லைவ்ல பாத்துக்கலாம். உங்களுக்கு வேலை நீங்க பார்த்தீங்கன்னா சிறப்பா நடக்கலாம். ஒரு ஆள் முன்ன போங்க, ஒரு ஆள் முன்ன போங்க. முதலாவது குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேலாங்குடி தாவீது சக்கமால் புலா.
மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்டார். முதலாவதாக தனியா குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேலங்குடி தாவீது சட்டமால்புரம் முதலாவதாக தனியா.
ஆ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கதிர்வேல் பாண்டியன் அரசரடி இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி.
ஏய் நீ ஏன் முறுக்கு வர?
மூணு மாடு முடிஞ்சிருக்கு.
முன்ன வச்சிரு, முன்ன வச்சிரு, அருணா அருணா முன்ன வச்சிரு, மாடு வருது, அடுத்து வருது. இல்லை.
டேய் தம்பி, டேய் தம்பி, டேய் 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 டேய், ஒரு மாட்டை பேரை பஞ்சு வரலாம். ஏன் சும்மா ஓடி கிடக்க டவுசர் கிழிஞ்சாம. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குருசாமி நாயக்கர் நினைவாக எம் சுமித்ரா மேலாமுடிமன் தாபீது சக்கமால்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி கதிர்வேல் பாண்டியன் அரசரடியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். ராமச்சந்திராபுரம் ராசா அரசரடி அரியா கயத்தார் ராஜாவா. ராமச்சந்திராபுரம் ராசா அரசரடி அரியா கயத்தார் ராசாவா. முதல் மூன்று வரிசையிலே வருவதற்கு மூன்று ஜோடி காளைகள் கொடி எடுத்து இழந்து பின்னி புனைந்த ரிசல்ட்டே சொல்ல முடியலண்ணா. பார்த்து பார்த்து மாடு பார்த்து ஜாயின்ல கொஞ்சம் பின்னாடி இறங்குறாஜியா, ஜாயின்ல பின்னாடி இறங்குறாஜியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தாவீது ஜக்கம்மாள்புரம் சுமித்ரா மேல முடிமான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கதிர்வேல் பாண்டியன் அரசரடி இரட்டை திருப்பதி தேவபுரான் ராஜபதி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். சக்கம்மாள்புரம் அரச ரெடியா, சக்கம்மாள்புரம் அரச ரெடியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மேலமுடிமன் மேலமுடிமான். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சுமித்ரா மேலமுடிமன் தாவீது சக்கம்மாள்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கதிர்வேல் பாண்டியன் அரசரடி இரட்டை திருப்பதி தேவபுரா லட்சுமணன் ராஜபதி இரண்டாவதாக. ஓட்டு வருகின்ற சாரதி அரசரடி அரியா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆச்சாரியர் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். அதை யாரும் அழைச்சிருக்கூடாது. கயத்தார் ராஜாவா ராமச்சந்திராபுரம் ராசா அரசரடி அரியா. மூன்று வருஷம் வருவதற்கு மூன்று பேர் காலையில் கொடி எடுப்பவர்கள் ரிசல்ட்டே சொல்ல முடியாதா.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குருசாமி நாயகர் நினைவாக சுமித்ரா மேலமுடிமான் தாவீது சக்கமால்புரம் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராஜா. மூன்றாவது இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆசியா துணை எஸ்பி ஓட்டல் கயத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி கதிரவேல் பாண்டியன் அரசரடியா. ஓட்டி வருகின்ற சாரதி அரசரடி அரியா. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவது மாநில தலைவர் M Kannan Velankulam K M K Manojkumar. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் கல்லாத்து முனியசாமி கோவில் கொடை விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. குருசாலை யாரும் அடைச்சக்கூடாது, யாரும் அடைச்சாதியா, அட்வான்ஸ் இறங்கி அட்வான்ஸ் இறங்கி நல்ல ஓட்டுதான் அடைச்சிடாதீங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது சேனா குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேலமுடிமன் தாவீது ஜக்கமால்புரம் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு துணை சாரதி சரவணா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வானமாமலை பெருமாள் ஆட்சியார் துணை எஸ்பி ஓட்டல் கயத்தார். ஓட்டி வருகின்ற சாரதி கயத்தார் ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது இரட்டை திருப்பதி தேவபுரம் லட்சுமணன் ராஜபதி கதிரவேல் பாண்டியன் அரசரடி மூன்றாவதாக. தம்பி மூணாவது மாடு கூடாது. அரியணை நிக்க சொல்லு, அரியணை நிக்க சொல்லு. இல்ல ஓன் பங்குது நீ போற. முதல்வர்களை பிடிப்பதற்கு ராமச்சந்திரபுரம் ராசா ராஜாவா.
தண்ணி பாட்டு ஆமா ஆமா போட்டு போட்டு.
இது கூட ஆள் இல்லை பாருங்க பாவம். ஆ.